ஜெயராஜன் அவன் தான்.
ஜெயராஜ் உன் பின்னால பாரு, பின்னால பாரு.
டேய் டேய், இங்கே ஒன்றும் வேலை ஆகுது. செத்துச்சு பாரா.
ஏய் சந்திரன் வர மாட்டாங்களா? ஜோனு பார்த்தா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
டேய், ரெண்டு பேர் இருக்கீங்க, அவனுக்கு ரெண்டே பேர் தான். இவனை அடிக்க வைத்தனா அடிக்கலாம் இல்லை, என்ன இல்லை, டபுள்
ஐயோ,
ஆ பாரு பாரு.
பேரில் இருக்கிற மாதிரி இவனை இல்லை. நீ பொறுமையா தூக்கு, நீ என்ன அதிகாரம் தூக்குற?
ஏய் நல்லா நல்லா மாட்டிட்டு
ஜெயராஜ் நீ எங்கடா?
சந்தில் போய் மாட்டு.
எவனுமே உள்ள போடா, ஜோனுக்குள்ளா.
அடிச்சுடா
ஏய் இவன் அசால்ட்டா கீழே இருந்தான் நான் படிக்கட்டே. ஏய் அவனுக்கு டேமேஜ்டா, சரியான டேமேஜ்டா.
சாவே.
ஜெயராஜ் வந்துட்டான். வாடா ஜெயராஜ்.
ஏய் மேலே மேலே இறங்குடி.
அவனோட இவ்வளோ ஸ்லோவாக இருக்கான் ஜெயராஜ்.
என்னடா அவன்?
மேலே ஏறானு.
நீங்க அடிக்கிறது ஒன் டேபே இல்லை ஜெர்ஜானா.
மேலே இருந்து மூணுல ஐஸ் குடிக்கிறாங்களா?
ரெண்டு புல்லட் பட்ட பட்டன்னு பட்ட பட்டன்னு. ஏய் ஜோனா போடு,
ஜோன போறா, ஜோன போறா. கையில குத்துறா, கையில குத்துறா.
மெடி போடு மெடி போடு மெடி போடு மெடி போடு ஜெர்ஜானா.
டேய் டேய் டேய், கையால குத்துறான்டா அவன்.
நீ மெடி போடல, நீ மெடி போடல.
டேய் கையால குத்துங்கடான்னா பூ மூட்டை மாரி.
குத்துறான்.
ஏய் ஜெர்ஜனா, மெடி போட்டா இப்படி உட்காந்து அப்படியே போட்டுனே இருக்கியா?
ஏய், அவனா குத்தினே இருக்கான்னு சொல்லி தானே இது பண்ண.
டேய் நீ ஏன் ஏஞ்சி உட்காந்தா எதுவுமே ஆகாது.
மெடி போட்டு உக்காந்து உக்காந்து
அவன் உக்காந்துட்டான் நீ சுத்தமா.
உக்காந்து உக்காந்தாண்டா ஏன் முன்ன 5 ரூபா குத்திட்டானுங்க.
குத்த முடியாதுல்ல. நான் எத்தனை டைம் போட்டுக்கிறேன் மெடி.
டேய், ஏடா அவன் குத்துறான்.
ஜோனோட போயிட்டுனா உட்காந்து உட்காந்து மெடி போட்டுனே இருக்கணும்.
நான் அதுதான் கையிலே குத்துங்கிறான். எதையும் கேட்கல.
பக்கத்துல இருந்து ஹீல் பண்ண மாட்டேன்.
இருக்கான பாரு, நான் அவன் எங்க இருக்கான்னு மட்டும்
அந்த பன்னி எங்க வரான்னு சொல்லு, நான் பார்த்து அடிக்கிறேன்.
அப்படியே உள்ள.
அவனை பி எமௌண்ட் போற நீ.
நீ எங்க அவனை சொல்ல மாட்டேங்கிற.
டேய் நான் வெளியில இருக்கிறான் வாடான்னோடனே பொத்துன்னு ஆகாவ நீ.
போடு. சந்திரனே அவ்வளோ காண்டாகுது.
ஆமா, போமா.
ஏய் எப்பா ரெண்டு சுத்தி வரான்.
எங்க இருக்கான்?
இருக்காம இரு, இருக்காம இரு. இந்த வீட்டாண்ட இருக்காம இரு. போற
அந்த சைடில் இருக்கிறான்.
தானே எங்கண்ணா?
சரியா?
ஆ
வந்துட்டான் பாரு ஜிம்மி, உன் பின்னால பாரு, உன் பின்னால பாரு.
ஏய் இவனா வாங்க. ஏய் சந்திரன் பின்னாடி பண்ண ஜெயராஜன்
ஆ நீ அடிக்கிறீங்க.
ஏய் பால் எடுத்துட்டான்.
பின்னாடி சூப்பர்.
ஏய் வந்துட்டான் வந்துட்டான், உள்ள வந்துட்டான்.
ஐயோ, ஏய்,
நீ அப்படியே
நீ என்னடா ஜெயராஜ் குளோவல் போட்டேன்னா நீ ஆயிடுறா
அவரு
ஏய் டவரே கிடைக்கலடா.
ஜெயராஜ்.
டேய் என்னடா ஒரே இடத்துல ஓடிக்கிறான்.
ஏய் இன்னும் ஒயிட் ட்ரிபிள் 7 மட்டும்தான் இருக்கான். இல்ல ரெண்டு.
கவர் கிடைக்கல.
ஏய் டவர் போச்சு.
போச்சு போ, கவரே கிடைக்கல.
ஏய் எல்லாருமே என்னாக்கா
ஏன் டவர் இப்படி வந்து?
டவர்
டேய் மம்முட்டி டவர் போயிடுச்சுன்னா, ஓ டவர் போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ண
என்ன பண்ற?
இப்போ பாரு, இப்போதான் 50 அப்படியே போகுது.
முடியும்? நான் மட்டும்தான்.
பாரு 50 தான். தண்ணி எடுக்கும்போது 50 தான்.
அவனுங்களுக்கு அப்படியே ஆனந்தமாக இருக்கும்.
தண்ணி எடுக்கும்போது இன்னும் 200 300 தான்.
இப்போ டேய் இன்னும் ஒரு ரவுண்டு விட்டனாலும் வேஸ்ட்டு.
வேஸ்ட்டு தான்.
ஆமா,
ஆமா
ஆ
இன்னும் ஒரே ஒரு ரவுண்டு விட்டுனாலும் வேஸ்ட்டு.
எங்கள்கிட்ட சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் என்ன சொல்றமா?
நானே ஏசி அடிக்க போகிறேன் அந்த ரவுண்டு.
அட்ரா
ஏ ஆமா, அந்த ரவுண்ட் ஏ சரியா
நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேர்த்த முடிச்சிடறா, இவனை முடிச்சிருவானுங்க.
முடிச்சிட்டு சொல்லு என்கிட்ட.
நான் மட்டும் என்ன முடியுமா? நான் சொல்கிறேன், இது ஏன் சாவுதுங்க ஏறி ஏறி? நான் ஃபஸ்ட்டு அடிக்கிற வரைக்கும் சும்மா இருங்கன்றேன்.
நீ அட்ரா பாக்கலாம்.
ஆமா நானா.
ஜெயராஜ் நீ முன்ன முன்ன வந்துடு ஜெயராஜ்.
ஏய் மேலே மேலே வாங்க, மேலே வருவாங்க.
அவன் வரான், சுற்றி வரான் ஒருத்தன்.
மேலே தான், மேலே தான் வருவாங்க.
ஏய் இல்லை மேலே தான், மேலே தான் வரானுங்க. ஏய் இல்லை கே, ஆமாம் மேலேயே தான் இருக்கானுங்க.
இந்த கட்டையில தானே ஒருத்தர்.
டே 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 வரான் பாரு. ஆ அவனை முடிச்சிடா. ஏய் அவனை ரிவ்யூ பண்ண போறான். ஏய் பின்னாலே போறா, பின்னாலே போறா, பின்னாலே கோல் போட்டு போடா. டே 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 அவ்வளோதான்டா.
அவனை டவுன்.
எப்படி இவனை வந்து எமௌண்ட் போடுறா? பின்னால பார்த்துனே வா.
கொத்தரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
ஏய் நான் கொஞ்சம் ஃபைவ் மேலே
எப்படி நீ எமௌண்ட் போடுறா இவனுக்கு? நீ எமௌண்ட் போடா, நீ எமௌண்ட் போடுறா.
ஏய் லோயஸ், வால் போட முடிஞ்சா போடுறா.
ஆ வாழை போடுறான். இப்போ போடுங்கடா. அவ்வளோதான்டா.
டவர் கிடைச்சா இன்னும் ஃபாஸ்ட்டாக கிடைக்கும்.
இல்லை இல்லை இல்லை
வாடா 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 வாடா.
நான் அந்த இடத்த நான் கொடுத்துறேன் அப்படியே. நான் அப்படியே அந்த இடத்தையே கொடுத்துறேன் அப்படியே.
ஏய் என்ன ஒருத்தனை முடிச்சிங்க விட்டுட்டீங்க.
அவன் பக்கத்துலேயே இருந்தான், அப்படியே இது பண்ணிட்டான்.
இல்லை இல்லையா கட்டாயம் இல்லை.
டேய்
ஏய் இல்லை ரெண்டு டவுன்.
முடிச்சுடு முடிச்சுட்றா முடிச்சுட்றா முடிச்சுட்றா.
ஏய் இல்லை நான் இருந்தேன்.
உள்ள மட்டும் குச்சிடாத.
உள்ள கொடுத்தானா முடிச்சுடுவான்.
டவர் போயிடுச்சு.
ஏய் ஜெயராஜன் உன் குளோல் எங்க?
வந்துட்டான் பாரு, வந்துட்டான் பாரு.
குளோலுங்க ஜெயராஜன் உன் குளோல் எங்க? ஏன்
அவ்வளோதான். ஐயோ இவன் விட்டான்டா. ஜெமினியா அட்ரா. ரெண்டு பேருக்குமே டேமேஜ் தானே உங்களுக்கு?
ஒருத்தன் டவுன், ஒருத்தன் down.
ஆ ஒருத்தன் தான், இவன் மட்டும்தான் இருக்கான். ஜெயராஜா
அட மாட்டி விட்டான்டா அவங்கள இல்ல. பூ அப்பா
இல்லை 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 எடுத்துவான் இரு. ஆ இப்போ எடுத்துவான் பாரு. அட்றா இவனா. நீ பின்னாலே போக மாட்டேடா. அவன் பின்னால, உன் பின்னால போய் தாண்டா அடிக்கிறான். வரான் பாரு. இந்தாண்டா சுற்றி வந்துட்டான் பாரு ஜெயராஜ். விட்டான் பாரு உனக்கு. மெடிக்கிட்டு போறான், மெடிக்கிட்டு போறான் ஜெயராஜ். இவன் மட்டும்தான் இருக்கான். நடுதோன்னு பிடிச்சிட போறான். பாத்தியா இப்போ எப்படி பின்னால வந்து அடிக்கிறான்? நீ அது மாதிரி அடிக்க மாட்டேங்கிற பின்னால போய். ஒய் இன்னும் 9 14 19.
இன்னும் ஒரு இதுடா.
அவன் ஏறுது, லைட்டாக தான் ஏறுது. அட்ரா ஒரு அடி அடிச்சாலும் செத்துருவான்டா அவன்.
நீ மேல
அட்ரா ஏய் ரெண்டு பேரும் வந்துட்டீங்கடா, அடிங்கடா. அவன் நடுதோன்னு பிடிக்க போறான். அட்ரா ஒரு அடி அடிச்சா செத்துருவான்டா. டேய் அவ்வளோதான்டா முடிச்சிட்டான். நீ அவனை அடிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். நானும் அடிப்பான் அடிப்பான்னு பார்ப்பேன்.
நான் அவன் ஒரே ஒரு டேமேஜ் தான் பார்த்தேன்.
நானும் சரி அவன் அடிப்பான் அடிப்பான் அடிப்பான்னு பார்க்குறேன். ஜோன்லேயே சாவடிச்சுட்டு போகுது.
But I am the master of the game. Speed boost everybody.
டேய் கண்ணில் நானே 10 கிலோ தெரியல பிளேயர் எனக்கு.
10 கிலோசியா?
ஆமா
நீயே பார்த்துக்கல.
ஆ இப்போ இது போன்ற அளவு இப்போ நான் ஏசி அடிக்கலாம்டா.
ஆ
இந்த மாரி எவனா எனக்கு ஈக்குவலாக அடிச்சிட்டிங்கன்னா அடுத்து எனக்கு பயம் இருக்காது.
நீ நான் சொல்கிறேனே ரெண்டு பேரும் முடிச்சிருங்க.
நீ நான் ரெண்டு பேர்த்த முடிச்சிட்டு சொல்லு.
நீங்கள் அதுக்கு முன்னே இருக்கணும்.
நான் இப்போ நான் டவுன் தான் பண்ணேன் லாங்கில் இருந்தோன்னே. டேய் சொல்லிட்டே இருந்துச்சு, நான் போனேன் அவ்வளோதான். இதே வந்துட்டானு பாரு அப்படியே ஒரு ஆட்டம் பாரு.
ஏய் லெஃப்ட் சைடில் ஜெமினி ஜெமினி
நான் க்ளோல்
பாத்திரம் பாத்திரம்
ஏறா. அந்த அவன் ஒயிட் ட்ரிபிள்ஸ் வந்தால் அசுரன் தான் ஏறான் பாரு. அந்த பன்னி ஜெமினி உன் பக்கத்தில் தான் இருக்கான்.
அப்புறம் டேய்
சும்மா லோகேஷ் அப்படி தான் ஏறி பறந்து வித்த காமிப்பேன்.
வர வர
அதெல்லாம் கண்டுக்கு நீ வந்துடக்கூடாது.
ஒருத்தனை நாக் பண்ணுங்கடா. நவீன அவன் பின்னால.
ஒருத்தன் டவுன் தெரியுதுண்ணா.
ஏய் அவனை ரிவ்யூ பண்ண போறான். உள்ள போடா, டப்புனு உள்ள போடா.
ஏய் யாரா உள்ள போடா?
அவ்வளோ உள்ள புந்தாடி ஏறு பாரு.
எதுவும் அடிக்கல, அது நிக்குது கருமம்.
அர்த்தம்டா.
பன்னி தான் பன்னி தான் பன்னி தான்.
டேய் நவீன் தான் நிற்கிறான் அப்படியே முடிக்காம.
டேய் நவீன் எங்க
டேய் நவீன் தாங்க வந்தான் பூ ஜெமினி.
ஐய் டேய் உள்ள போடா உள்ள போடா டக்குனே.
அவ்வளோதான், அசால்ட்டா அடிக்கிறான்.
யாரா அவன் நவீனா?
வெளியில போறான் அவன் 2 கிலோ உன்னை போட்டான்.
ஏய் என்ன அடிச்சிட்டான், என்ன அடிச்சிட்டான்.
அதான்டா என்ன அர்த்தம்டா முறானா.
அவ்வளோதான் ஜெமி. இவனை முடிச்சிரு முடிச்சிரு முடிச்சிரு.
என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க.
ஏய் நவீன் போறான் டக்குனே.
டேய் முடுறானா பைத்தியம்,
என்கிட்ட முடிச்சிட்டானு.
ஓய் பின்னாடி கூட போடு முன்னாடியோ. அடப்போ
முடுறான்னா சொன்னான்.
ரெண்டு சைடுமே அப்புறம்
அண்ணா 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 ரெண்டே பேர் தான்டா.
டப்புன்னு அறா ரெண்டே பேர் தான்டா ஜெமினி. உனக்கு 18 டேமேஜ். ஒருத்தனை முடியா, ஒருத்தனை முடியா.
ஒருத்தர் தானே முடியும்.
டப்புனு முடா. நீ தூக்காத தூக்காத, டப்புனு அடியா.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிச்சிரு முடிச்சிரு. குளோல் எடுத்துருவா, உன் குளோல் தான்.
ஏய் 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 ரிவ் பண்ணுங்க. கம் கம்.
ஏய் கத்தாத இரு.
அறா
அடி அடி, உள்ள பூந்து உள்ள பூந்துடியா.
ஏய் வேணாம் வேணாம்.
ஏய் உள்ள பூந்தானா முடிஞ்சிடும், சோழியே முடிச்சிருவான்.
அடவும்.
ஏய் இது மேல ஏறாதே.
ஏய் இது மேலே ஏறாதாடா.
ஏய் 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 யார் ஜெம்னா நீ போன
ஏன்டா
இது மேலே ஏறாதா?
மேலே ஏறா போ. பெட் மாதிரி தானே இது பையன். ஜோனுக்கு போ, வர விட்டு அடி பண்ண.
எங்கடா சுயம்புங்கடா இவங்க. சரி அவன் பின்னால் வர போகிறான், பின்னால் வரான், பின்னால் வரான்.
ஐயோ இது மேலே அவங்களோட மாட்டிச்சு. என்ன பண்ணுறான்?
ஜெமினி அறா. ஏய் உன் பின்னால
வேண்டாம் வேண்டாம். ஐய் அட்டாம
என்னடா பண்ற?
அவன் ஒரு செவுத்து வச்சுட்டான்.
பின்னாலடா.
நான் அதுக்கு தான் சொல்லிட்டு
ஒன்றும் இல்லை, இது கூட ஒரு ஆள் தான் அடிச்சிடலாம்ல.
ஏய் நீங்கள் எதுவும் பண்ணுறீங்க, நீங்கள் அப்படியே செத்துறீங்க.
டேய் நான் மேலே ஏறினாலே அடிச்சுக்குவேன், நானே அடிச்சுக்குவேன். ஏய் நீங்கள் ஏன்டா சாப்பிட்றீங்க?
யாராவது நான் சொல்லினே இருக்கிறேன், அப்படியே சாவறான், பொட்டுன்னு உயிரான்.
நீங்கள் தான் அப்புறம் அடிக்க வேணாம். நீங்கள் என்ன, நான் தான் சரின்ட்டு விட்டேன்.
நான் மூடு, நானும் அடிக்கிறேன், நீ அடிக்கிற.
யாரா ஜெமினி, நான் என்ன சொல்கிறேன்,
நான் சொல்ல வர்றது என்னன்னா நீ அடிச்சிருன்றேன் இல்லை.
நீ அடிச்சிரு, அவ்வளோதான்.
எனக்கு வெயிட்டே இடம்
ஏய் அவனுக்கு 6 ரவுண்டு வந்துட்டானுங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவன் வேலைக்கு
இந்த ரவுண்டு முடிச்சாதான்.
ஜெயராஜ் தான் அடிக்க மாட்டேறான் பூ முட்டை மாரி அப்படியே செவனேன்னு கிடக்குது.
அப்படி முன்னாடி முன்னாடி.
விடு.
3 கில்லு
என்ன 3 4 என்னடா நீங்கள்? டேய் அவனுக்கு 6 8ன்னு அடிச்சு வச்சுக்கிறானுங்க. அந்த அளவுக்காச்சும் ஒன்றும் 5 கிலோச்சும் அடிச்சிருக்கணும்.
டப்புன்னு ஒருத்தன் முடியாது ஜெமினி.
இரு இரு பயந்துடணும். ஏய் என்ன எங்கேயா டவுன் அடிச்சிட போகிறானுங்க.
அரா
கூட சுற்றி வர
ஏய் என்ன அடிச்சு விட்டானா?
ஏய் நீ அப்படி போயிட்டாதடா. ரெட்டு ரெட்டு டவுன்ரா, ரெட்டு டவுன்ரா.
நான் தானே அடிச்சேன்.
அடிச்சு முடிச்சிரு, அவ்வளோதான். இப்போ ஜெமினி நீ யாரா, நீ 2 பேர் தடியா.
ஏய் இவனுக்கு டேமேஜா.
ஏய் ஒயிட் ட்ரிபிள் இருக்கானுங்க, அதான் பண்ணிக்கு.
எங்க இருக்கிறான்?
ஏய் உன் பின்னாலே ஒருத்தன் இருக்கான், உன் பின்னாலே ஒருத்தன் இருக்கான். இவன் சத்தான்டா நவீன.
இன்னும் ஒருத்தன் நாளாக நான் 2 பேர் தான் பார்த்துக்கிறேன்.
இருக்கான் பாருடா ஜெயராஜ், உன் அறா.
ஏய் இவனுக்கு டேமேஜ் இருந்தா கூட சுற்றி குளோல் போட்டு போண்டா.
இல்லை உன்னை அடிச்சிட போறான் இப்போ, அவ்வளோதான்டா ஜெமினி. இவனுக்கு தீ அமௌண்ட் போடுறான். ஏய் இது பண்ணுறான் டவுன் அடிச்சு, அவ்வளோதான்.
ஓடு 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 ஓடு, இங்க ஓடு. அவ்வளோதானே தாராஜி. ஏய் ஒன்றை குத்துறான்.
நானும் நான் அவனா கேட்டு வாடா டேய்.
அவ்வளோதானா
அதான்டா.
அவ்வளோதானா, சூப்பரா.
அப்பா 5 கிலோ
கர்மண்டா.
இந்த மேட்ச் 2 கிலோ நான்.
ஏய் மேட்சே முடிஞ்சிச்சு, கத்திட்டு கிடக்குற. அவ்வளோதான் பை, மேட்ச் முடிஞ்சிச்சு பை.
ஏய் இரு.
வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு.
இனிமேல் டாப் அப் இப்படி பண்ணுவோம், அவனுங்களே அடிச்சுட்டு அதை எடுத்து எடுத்து டாப் அப் பண்ணிக்கலாம். வேலை முடிஞ்சுது, நம்ம வீட்டு காசு செலவாகாது.
ஆ அன்னைக்கு திரும்பி எனக்கு தேவையில்ல, விடு.
ஆஹா, அவனுங்களை அடிச்சு நம்ம எடுத்து டாப் அப் பண்ணிக்கலாம்.
ஏய் ஏய் என்ன என்ன கம்முனு.
நம்ம வீட்டு காசு எது காலி பண்ணணும்? ஏன்
எப்படி?
ஓகே, ஓடு ஓடு, ஏன் நிற்கிற?
ஒரே நிமிஷம்.
ஏன்டா ஃபோனா பண்ண போற?
அவ்வளோதான், ஒரு தலைவருக்கு இது வந்துடுச்சு, ஓட மாட்டாரு.
இதுவும் பெட் மேட்ச் மச்சான். இதுவும் பெட் மேட்ச் தானே?
ஆ
என்னடா வெளில போயிட்டு இன்னும் கேட்டுக்கடானா?
சரி மச்சான். ஆ சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விளையாட்டு மச்சான்.
ஆ ஒரு டவுன்டா.
ஒரு டவுன்டா
இது பெட் மேட்ச் தானே?
ஏய் உங்க டீம்லேயே ஒரு டவுனு. அட்ரா அட்ரா.
போட். ஏய்
மொத்தம் இவர் தான் ஃபோன் பேசுறாரு லோகேஷ்.
யாரு யார் உள்ள வந்தது?
ஏன்னா திட்டுலானிங்கிற லோகேஷ் சத்தியமா.
ஏய் அவனை உள்ள வந்துட்டான்டா. நீங்க செத்துருங்கடா.
அவனை தயவு செய்து ஐடி விட்டு தூக்குடா டேய், பரவாயில்லடா.
தம்பி அவன் வேற லெவலில் விளையாடுறான்.
உனக்கு புரிய வச்சான்.
இப்போ இருக்கிற 2 பேர் தான் அடிப்பானு இல்லையா?
யார் ஒருத்தனை அடிச்சு நான்.
ஏய் ரெண்டு பேர் இருக்கிறாங்க பாரு.
இன்னும் ஒருத்தன் வந்தான்.
ஏய் இவனுங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
வராங்க வராங்க பாரு. ஓடுறா ஓடுறா, டப்புன்னு ஓடுறா.
ஐயோ போடா, அவன் டக்குன்னு குளோல் போட்டு அடிச்சான் போ.
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க லோகேஷ்.
அந்தாண்ட கேப் இருந்துச்சு.
அவனை போட்டுறானுடா. இல்லை ஆஹா அவனுங்க ஆனால் குளோல் தப்பிக்கிற மாட்டேங்கிறான்.
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. டக்குன்னு போடா போடா போடா.
என்னடா இது?
உட்காந்து உகுறாம் உகுறாம் பாரு, உகுறாம் பாரு, உனக்கு ஹெட்ஷாட் கொடுக்க போற மேல இருந்து உகுறாம் பாரு.
அவன் அடிச்சிருவான்.
நான் நல்லா ஒரு ஐடி வாங்கியிருக்கேன்.
என்னடா ஜெமினியா ஐடி உள்ள வந்து அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
போடா போடா.
என்னடா ஜெமினி நினைட்டானா?
ஏய் அவனை ஒளிக்கிறானுங்கடி. கரெக்டாக அந்த ஓரத்தில் ஒளிஞ்சு கரெக்டாக அடிச்சிடறானுங்க.
ஆ கரெக்டாக அடிச்சிடறானு.
ஏய் இந்த அவனுங்க ட்ரிக்கை நான் அதில் யூஸ் பண்ணி பார்க்க போகிறேன். ஒளிஞ்சி அடிக்கிறது.
ஐயோ
இங்கே தான் தோணு, கவலைப்படாத.
ஏய் வரான் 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 வரான்.
என்னாச்சு? ஐயா ஓடுது தானே பாத்தியா?
அவனுங்க என்ன
வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க பாரு.
பின்னாடி
அடிச்சிருவான். அவன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அடிக்கிறானுங்க.
ஏய் அவன் சூப்பரா ஃபாஸ்ட்டாக அடிக்கிறான் அவன். போடா போடா.
நீ அவனுங்களை பார்க்காத, இங்கே பாரு.
ஏய் நான் எல்லாத்தையும் பார்ப்பேன், அப்பதான் நான் மேட்ச் எல்லாத்தையும் பார்க்குறேன்னு தெரியும்.
அவ்வளோதான்.
என்ட்ரடி இப்போ அவனுங்களை பாரு.
55 டேமேஜ். செத்துரும் போல இருக்குது.
என்ட்ரேட்டில்
இப்போ ரெண்டு இதில் குளோல் போட்டு அவன் ஏய் அவன் தான்
இன்னும் ரெண்டு பேர் இருக்கானுவ.
கரெக்டாக
ஈத்திட்டு வரான் தானே, குளோல் போட்டு யாரானா
டேய் டேய் ஜாய்ஸ்டிக் யூஸ் பண்ணாலே அடிச்சிடும்.
வந்துட்டான்டா.
டேய் இவனை புடுறா வேணாம். டேய் புடுறா
ஏய் அவன் கொய்யாக்கால கொய்யாக்கால உட்கார
ஏ ஐடியில் வந்துட்டேண்ணா, நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
வந்துட்டியா? வந்துட்டான், வரல விடு
ஒன்றுமே சொல்லணும், ஒன்று ஒன்று.
நானா போங்கடா.
அண்ணா நீ தூக்கண்ணா. நான் தான் சரி கேட்டாங்க, நான் கொடுத்துட்டேன். உன்னை கேட்டு தான் நான் கொடுத்தேன். அப்புறம் தான் அவனை தூக்கிட்டு அதில் இருந்து.
விடு, அவன் விளாட்டம் ஒன்றும்.
ஏய் இதே தான் சொல்லுது இப்போ விளையாட்டுன்னு.
யார்
ஏய், அவனும் M10 இருக்கிறான்.
அவன்
என்னடா
அவன்லேயே ஐ கொடுக்குறீங்க?
அவன் விளையாடுற கைட்டு
டே விருபானல்ல
அவன் இல்லை,
M10 ரெண்டு லெவலப் பண்ணி வச்சுன்னு வரான் ஒருத்தன்.
ஆ குட்டியா?
அவன் விளையாடல, அவன் விளையாடல, விட்டுட்டான்.
அப்ப யாருக்கு விளாடுறது?
ஆ
அவன் நினைச்சானா நான் கம்முன்னு சரி விட்றா விளாட்டோன்னே. அடா உன்னைக்கே தூக்கண்டா கம்முனாரா.
வேற
ஏய் வந்துட்டானுங்க பின்னால, ஊட்டூர்ல பூந்து வந்துட்டானுங்க டப்புன்னு.
எவனோ பின்னாடி போறான்.
M10 ரா, M10 ரா, M10 ரா. நவீன் உன் பின்னால. ஜெமினி உன் ஜெயராஜ் உன் பின்னால. பாத்தியா அடிச்சதா?
பாப்பா
ஆ
அது நான் தான் செத்தேன்.
நீ தான் சேர்த்துருது. நவீன் சேர்த்துறான். அவனும் மண்டியிலே கொடுக்குறான்.
ஜெயராஜ் ஜெமினா பரவாயில்ல, நீ அப்படியே கிடாசுன,
ஜெயராஜ் பின்னால போய் M10 இருக்கு.
முக்கிய இருக்கடா போய்.
அப்படியே வந்தா கிடாசுன.
அவ்வளோதான்,
போல்
அவ்வளோதான்டா ஜெமினி.
அவ்வளோதான். அப்படியே அடியா, அப்படியே அடியா, வர விட்டு அடியா. ஆனால் நீ சாகக்கூடாது. பின்னாடி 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 பாரு, அப்படியே தனியாக
ஜெமினி வரா வரா.
ஏய் எவனே குறுக்க அவனே தலையை விட்டுட்டான்டா.
ஓய் யாரும் வந்து விட்டுறா. அவ்வளோதான்.
முடிச்சுடு முடிச்சுடு. அவுட்டா நீ போ, வெளியே போ, வெளியே போ. பின்னாடி
ஏய்
இவன் தான் அப்படி அடிக்கிறான். M10 வச்சு தான் அடிக்கிறான். கண்ணே மாற்ற மாட்டேங்கிறான். அதுவும்
நீ என்ன, நீ என்ன?
ஜெமினி நீ அடிச்சடா பக்கற அடிச்சடா.
அவ்வளோதான். ஜெயராஜ்
ஜெமினி என்னடா வரா லெஃப்ட் சைடு.
ஜெமினி பக்கம் தான் வந்தான், இருந்தாலும் மிஸ் ஆயிடுச்சு.
ஓய்
அதான் சொன்னல M10 வச்சு ஒரு அடி தான் அடிக்கிறான்.
ஓய்
ஓய்
ஜெமினி பாத்தியா?
யாரா இவன்?
வர மாதிரி வந்துட்டான் ஜெமினி. பின்னால பாரா.
பின்னாடி
மொத்த பேரும் செத்துறானா?
அவ்வளோதான்டா ஜெமினி.
சூப்பரா சூப்பரா
சூப்பரா.
பாரு, இந்த மேட்ச் ஜெயிச்சுன்னா வச்சுக்க, டெய்லி உன்னை கூப்பிடணும் பிசினஸ்.
வேற லெவல், வேற லெவல்.
ஆ உய் எந்த டோலக்கு மட்டும் எடுக்க பாரு.
நீ தானா அது?
நான் எனக்கு நான் தான்
எல்லாருமே டோலக்கு மட்டும்தான்.
ஏய் அவன் எவனோ அடிக்கிறான். டேய்
ஏய் அவன் ரெட்டு. நான் என் கிளாஸ் பையன் தானே அவன் அருள்.
உய் எனக்கு ஜாலி தான், எனக்கு ஜாலி தான்.
M10 வச்சு அடிக்கிறான் எல்லாத்தையும்.
நான் எமௌண்ட் எடுக்க போறேன்.
அவன் அடிச்சுனா ஈஸி.
அவன் எந்த கண்ணு எடுத்தாலும் ஒரு கண்ணு தான் எடுப்பான். ஒரு டஸ்டிக்கில் ஒரு கண்ணு.
அவன் அடிச்சுனா ஈஸி தெரியுமா அவனை?
ஆ
அவன் தான் எல்லாத்தையும் முடிச்சான்.
நீ செத்துருந்தா வச்சுக்க.
ஏய் அப்போ அசுரன் தான் 3 கிலோ இருக்கான்.
ஆஹா அதுக்குன்னு இல்லை, அவன் ஏஸ் அடிச்சிருந்தா நான் மேட்ச் பூரா அவன் ஏஸ் அடிச்சிருப்பான்.
ஏய் இல்லை 2 கில்லா? 2 கில்லு. போன மேட்சே 2 கில்லு.
அப்படி அவன் அடிச்சிருந்தானா நான் எல்லா மேட்சையும் ஐஸ் அடிப்பேன்.
எல்லாமே செஞ்சுதான்.
அப்படி எய்ஸ் எய்ஸ்ன்னு அப்படியே.
ஏய் ஏய்
ஆனால் ஒரு ரவுண்டாச்சும் எய்ஸ் அடிக்கணும்டா நான்.
போன மேட்ச் அடிக்கல தானே? ஆமாம், போன மேட்ச் அடிக்கல. வண்டாமரா ஒருத்தன்
யோ என்ன நீ
இருக்கான் பாரா, 2 பேரா. அரா என்ன பண்ற?
நான் என்ன பாக்குறா சொல்றது இல்லை, கொஞ்சம் மூமெண்ட் கொடுத்துருக்கல.
ஆ அவ்வளோதான். ஒருத்தனை முடிச்சுட்டு
அவனை கிளியர் அடி.
என்ன மாட்டிக்கிட்டேன்.
ஒயிட் 777 அடிச்சான்டா.
நில்லு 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 நில்லு, நான் பார்த்துக்கிறேன்.
அவ்வளோதான். யாரு?
ஐயோ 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 ஐயோ.
அரா ஜெமினி வெளியே வராம பாரா. ஏய் அந்த ரெட்டு தாண்டா அடிச்சீங்க நீங்க. முடிச்சிட்டு இருக்கலாம்டா நீங்க.
என்ன ஏன்டா மாட்டிட்டீங்க? ஜெமினி உன் குளோலேரா.
வந்துட்டான் பாரா. டேய் ஏய் அவனை முடிச்சு விடு ஜெமினி. அவ்வளோதான்டா.
அவங்க ரிவ்யூ பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க நல்லா.
அவன் எப்படி அடிச்சான் பாத்தியா?
ஏய் என்னடா இது?
அப்படி எகிரி என்ன, எகிரி என்ன.
ஜெர்சன் அவனை முடியல.
அவ்வளோதானா? சூப்பரா ஜெயராஜ். குளோல் போடா, குளோல் போடு, குளோல் போடு.
ஏய் வாழ இல்லை வாழ இல்லை வாழ இல்லை பைத்தியம்.
வெளியே வெளியே தான் சுத்துறானுங்க.
வாழ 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 ஓடி
மாட்டி விடுறானுங்க, மாட்டி விடுறானுங்க, மாட்டி விடுறானுங்க.
வாழ ஓடி வாழ வாசி ஓடு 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 என்ன ஜோன்லேருந்து வழி விடு.
அவ்வளோதான்டா.
ஜெமினி உன் கூட இல்லடா, அட போடா.
ஏய், எவனோ வெளியே தானே இருக்கானுங்க.
உன்னை தாய் செடு போன மாதிரி இருப்பேன்.
ஏய், போ போ போ, இங்க போ, இங்க போ, அப்படி நில்லுது.
ஏய், கீழே வந்து
இது எதுக்கு போகுதுன்னே தெரியல. ஏய், நான் வரேன் என்னன்னு சொல்ல முடியல, கேட்க மாட்டீங்க.
நான் சொல்லினே இருக்கேன், நவீன் உன்னை தாழ் செத்துருவான். ஏய் ஜெம்னா அவள் தான் நீ அடிக்கிறப்ப இப்போ இதே வந்துட்டான் பாரு, லெஃப்ட் சைடில்
சரி விட்டுறான்.
ஜெமினி, உனக்கு பின்னால அறானா செம்மையா அறாது.
வந்துட்டான் பாரு. ஏய்
அவ்வளோதான்டா.
இவனுக்கு டேமேஜ்டா.
நல்லா திரும்ப திரும்ப அடிக்க மாட்டான். தரமான திரும்ப கூட பட்டு பண்ணி கிரிக்கிறான்.
ஜெமினி, இவன் செம்ம டேமேஜ்.
ஐயோ இந்த கம்யூனரில் கொஞ்சம் நான் ஜோனில் மாட்டி சேர்த்துட்டேன்.
ஒரே ஒரு அடி சீரா அடிச்சா முடிஞ்சிடும்.
அறா ஜெமினி,
அண்ணா இங்கே தானே
ஜெமினி ஒன்னதான் போடுறா. அறா மேலே மேலே இருந்தே அடிச்சிடணும் ஜெமினி.
படுத்துக்கிட்டு அடி, அப்படியே இங்கே அடியா.
ஜெயராஜ் சாவான் பாரா. இப்ப
அப்படியே அப்படியே அப்படியே
அவன் ஜோன் பிடிக்க போறான், ஜோன் பிடிக்க போறான். அரா ஜெயராஜ், உனக்கு தான் அடிக்கிறான் பையன்.
சூப்பர்ண்ணே, சூப்பர் எமோட் பண்ண.
எரிச்ச நாடு என்ன பாரு.
நான் நீ சீரியல் எமோட் பண்ண வேகமா
ரிமோட் போட்டு தான் தானா?
எங்களுக்கு காமிக்கல, ரோஸ் கொடுக்குற எமோட் மட்டும் தான் காமிச்சது.
சரி, நான் அந்த டோலா கேம் பண்ணேன்.
ரோஸ் கொடுக்குற எமோட் நீ அடிச்ச உடனே போட்ட, அதனால எங்களுக்கு காமிக்கல.
ஏன் திணறுது எம்மியா?
ஆ ஆ
எம்மியா திணறுது?
ஜெயராஜ் அந்த லேபிளாக சொல்லுவோம்.
அது நான் மாஸ்டரு, அதனால் ஓடும்போது அது என் கூட ஓடிறாது. என் திணறும். எல்லாருமே நீ எப்படி அடிச்சாலும் அடிப்பாங்க.
எல்லாரும் டோலக மட்டும்னு ஜெயராஜன் அடிக்கிறாங்க.
எனக்கெல்லாம் டோலாக்கு ஃபஸ்ட்டு எனக்கு தான் வரணும்.
ஏய்
கழுத்துல அடிப்பேன்ல, நான் தோற்றுருவேன் நான் தோற்றுருவேன் நான் தோற்றுருவேன்றல.
என்ன என்ன ஒரு வாரத்துக்கு விளையாட கும்பலா.
நான் ஃபஸ்ட்டு, அடுத்து நீங்கள் யாருன்னா எடுங்க.
ஏய், நீ லோகேஷ், நான் தான் இது பாரு. அவன் வீட்டுல பூண்டான், வீட்டுல ஒரு பூந்து வரான் வரா ஜெர்னி.
அடுத்து
வீட்டுல பூந்து வரான் தான் சொல்லிக்கிறேன். அவன் ஜெர்னி ஒன்னதான் அடிக்கிறான். அவ்வளோதான்டா.
போடு ஊந்துற உத.
இவனுக்கு பீ அடி அடியா, இவனுக்கு பீயே போறான்.
ஏ ரிவோ போறான்.
எமௌண்ட் போட்டு சாகடிடா.
ஹோய், வீட்டு வந்து
ஏய் ரிவோ பண்ண, ரிவோ பண்ண, போது போது வெளியே.
நான் என்ன சொன்னேன் சார்? அது உனக்கு வீட்டுல பூந்து அடிச்சுக்கிறானுங்கடான்னு நீ அதை கேட்கவே மாட்டா.
ஏய் புள்ளி டக்குன்னு அவ்வளோதான். உய்ய போடு லோகேஷ், அருமையாக போட்டு வச்சுக்கிற. வருவா லைன் அந்த கேப்பில் குளோல் போடு. இல்லை ஒன்று சுற்றி நீ போட்டுக்க. இவன் எப்போ இருப்பானே தெரியாது, இவனை நம்பிலாம் இருக்காத.
பின்னால் வரான், பின்னால் வரான். ஜெமினி, நீ எங்க இருக்க? டப்புன்னு போயான் இவனை அடிச்சுட்டு. அரா நீ தூக்காதடா கூமுட்டை.
லோகேஷ் சத்தம் இருப்பேன், சத்தம்டா.
லாங் இருந்தா தூக்காத, கிட்ட இருந்தா தூக்கு.
ஓ
ஏய் பின்னாடி லோகேஷ். ஒய் சுற்றி அடிக்கிறானுங்க.
ஐயோ
பண்ணிடுறா. ஐயோ அவன் ஒன் ஹண்ட்ரட் லோய்ஸ் அவன் அடிச்சுட்டு வேண்டாம். ஜெமினியை தான் அடிக்கிறதுல அவன் அட்றான்.
ஏன் மாட்டேங்குது?
இவன் அட்றா. லோகேஷ் பண்ணி எதுங்க இருக்கான் பாரு. அவன் அட்றா.
ஜெமி உன்னை தான் அடிக்க போறானுங்க.
ஏய் வந்தான் பாத்தியா?
வந்துட்டான் ஜெமி.
ஜெமினி தான் மண்டை சொன்னான்.
அவ்வளோதான் ஜெமி. ஏய், நீ கேட்க மாட்ட. நீ ஒன்றும் சரியில்லை.
நான் ரெண்டு பேர் தான் வெயிட் பண்ணி
அடிக்கிறான் டேய். இவன் சோனியா செத்துங்கிறான்டா.
ஓய் ஓய் மாட்டி வரான் ஜெமினி.
லோகேஷ் லோகேஷ் உன்னை அடிக்கிறான் பாரா.
வாங்க தான் யாரா
உனக்கு பின்னால் வரான் பாரா. இருக்க பாரா ஜெமி.
இங்கே இருக்கான் பாரு ஜெமினி. இங்கே
மாட்டி விட்டான், மாட்டி விட்டானே.
டவர் கிடைக்கல.
எனக்கு டவர் கிடைக்கல, டவர் கிடைக்கல எனக்கு.
அதான் நானும் சொன்னேன்.
லோகேஷ் லோகேஷ்
என்ன ஜோன்
அங்கே வர ஜெமி பின்னாடி
அவ்வளோதான். சூப்பரா.
நான் தான் மேட்ச் அடிச்ச ஏஸ்.
அடி
அப்ப ஏ
அட்ரா.
அடி அடி அடிண்ணா.
அடிச்சிடறா.
இரு இரு. ஏய் வெயிட் பண்ண.
அடிக்கலான்றீங்க.
ஆ ஏய் இரு, வீட்டுக்குள்ள வர, வீட்டுக்குள்ள வர மாதிரி
அட்ரா. ஊட்டுல ஊட்டுல என்னடா ஜெமினி
ஐயோ
எங்கடா பாக்குற?
ஒருத்தனுக்கு செம டேமேஜ். அவனுக்கு செம டேமேஜ்.
பாத்துறேன் பாத்துறேன். அவன் ஏன்னா ஜோனில் இருந்தவன்.
பன்னிக்கு பின்னால் பாரு அப்படியே.
ஏய் அங்க பாரு. அவன் சுத்தி குளோல் போட்டான் ஒருத்தன்.
ஏய் அசுரனை சுத்தி போட்டான். அவன் மெடிக்கிட்டே ஏத்திட்டான். இவன் நிக்கிறான் அப்படியே. இவன் அடிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
அடிச்சுவானோட நீ ஏழ்றா மயிறு.
அடிச்சிடலான்ற.
ஒன்னு அடிச்சிருவானுங்கிறான்.
ஏய்
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
டவர் கிடைக்கல.
ஆ
ஏய் டப்புனு வா.
ஏய் ஒருத்தனை போட்டுற இன்னும் ஒருத்தன்
ஐயோ சொன்னேன்.
அவன் ரிவ்யூ பண்ணல, ரிவ்யூ பண்ணல.
அவ்வளோதான்டா.
தலையில தானே விழுந்துச்சானா?
ஏய்
ஆ கரெக்டாக தலையில விழுந்துச்சு.
இவனுக்கே காட்டல. ஏய் இவனுக்கே காட்டல ஃபர்ஸ்ட்.
எகிரி ஃப்ளூ ஷாட் மாதிரியே விழுந்துச்சானா?
ஏய் சரி, உங்களுக்கு நான் அடிக்கிறது ஃபஸ்ட்டு காட்டுதா எங்கே அடிக்கிறேன்னு?
டவர் கிடைக்கல. ஏய் தலையை தொடு மாதிரி தானே காட்டுது.
ஆ எங்கே
எனக்கெல்லாம் நல்லா காமிக்குது. நான்
தலையை தொடு தான் காட்டுது.
அடிக்கிறேன்றது நீ ரெக்கார்டு ஒரு டைம் காமி.
தலையிலே தொடு மாதிரி தான் காட்டுது.
நான் காமிக்கிறேன்.
சூப்பரா காட்டு, சூப்பரா காட்டு.
அப்படியே நான் டப்புன்னு அடிச்சது அடிச்சு போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு அடிக்கும்.
நீ ஆனா கடைசியில எமோட் போட்டுருக்கணும் அப்படின்னு
ஏய் ஒன்னு தூக்காத ஒன்று தானே
ஜெமினி வேற எமௌண்ட்
எனக்கு.
அடிக்கிறதே தெரியாது, அப்படிதான் போயிது.
போட்டானே.
அப்படியே டுப்புன்னு வந்துட்டு போயிட்டே இருந்தது.
எமோட்
ஜெமினி வந்தா தூங்கிடுவா.
அவன் மட்டும் தானே அடிக்கிறான்.
ஆமாம்,
இல்லைண்ணா
நான் 3 கில்லு நான் தான்.
அவங்க போரு.
நானே அடிக்கல ஒரு கில்லு, ஒரே கில் தான் அடிச்சிருக்கேன்.
நவீன் ஒரு கில்லு கூட கிடையாது.
ஏய் நான் அடுத்த மேட்ச் வரேன்னா நான் போக மாட்டீங்களா? நீ சரியா
சதீஷ் அவன் வந்திருந்தாருன்னா நேரம் அவர் எனக்கு ஈக்குவலாக டேமேஜ் கொடுத்துட்ருப்பார். எனக்கு அவர் அடிக்கிறாரு அதெல்லாம் செகண்ட் விஷயம். என் அளவுக்கு டேமேஜ்.
ஜெமி ஜெமி உன்னை தான் பார்க்குறான். உன்னை தான். பின்னால பாரு, பின்னால பாரு. ரெண்டு பேருமே அங்கே இருக்காங்க.
அச்சானுடா.
ஒருத்தன் ஏய்
ஏய் என்ன ரீ பண்ற அப்படியே? அவனை போய் முடியல. அவனை போய் அவனை விட்டுட்டு வந்துட்டான்.
ஏய் அவனை ரிவ்யூ பண்ணுறதுக்கு வரான், ரிவ்யூ பண்ணுறதுக்கு வரான். அட கூப்பிட்டீங்களா?
ஓய்
முடிச்சான்டா முடிச்சான்டா.
ரிவ்யூ பண்ணுறதுக்கு வரான்டான்னு
நை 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 குளோல் எடுக்காம, குளோல் எடுக்காம.
அசால்ட்டா அடிக்கிறானுங்க.
ஜெமினிண்ணா நீ இந்த ரவுண்டு செத்துரு, சொன்னா கேளு.
ஜெமினி நீ தான் பார்க்கணும்.
அடிச்சிடாத.
ஆமா 3 பேர் இருக்கானுங்க. ரொம்ப அடிக்கிறாங்க.
ஆமா நீ வேற ரொம்ப அடிச்சு
நீ ஆமா தெரியும்.
ட்ரை பண்ண சும்மா.
அடிக்கிற மாதிரி அலசி மட்டுங்க, அலசி மட்டுங்க.
ஒருத்தன் அடியான், ஒருத்தன் அடியானா? இல்ல இல்ல ஒருத்தன் அடிச்சிரு.
அழுத்தி காட்டுற ஆகி காட்டுறான்.
வா.
ஆ போடு போடு.
நீ
வால் தாண்டா எடுத்தேன்.
என்ன பண்றீங்க? நான் வரான்டான்றேன், நீ அப்படியே பொத்து பொத்துன்னு நிக்கிறீங்க ரெண்டு பேரும். நீ நவீனா நீ அடி அப்படியே நான் அடிக்கிறது ரெண்டு பேருக்கும் டஸ்டிகள் தான். உனக்கு ஒரு புல்லட், அவனுக்கு ஒரு புல்லட் அப்படியே போட்டான்.
ஓ பொய்யோ.
நான் 3 கில்லு.
நீ மேலே போற.
எந்த சென்சிட்டிவிட்டி வேற மாறுது.
போ ஏன் போடு.
நான் 3 கில்லு
நான் ஒருத்தன் இருப்பேன்.
மேலே போட.
டேய் நான் மட்டும்தான் அடிச்சுக்கிறேனே. எல்லாம் நூபு நம்ம டீம்ல. தூ
போன மேட்ச் வச்சு பரவாயில்ல, நான் ட்ரை பண்ணேன்.
இந்த மேட்ச் ட்ரை பண்ண விடல அவனுங்க.
ஏன் ஜெமினி என்ன உள்ள
இந்த அவன் ஏன்டா உள்ள
நான் உள்ளையா கயிற்றுல அடிப்பேன். நான் எங்கே
ஏய் ஃபஸ்ட்டு நீங்களா நில்லுங்களா? ஜெயராஜா நீ நவீனும் நில்லுங்களா? ரெண்டு பேரும் நின்று எங்கே வரான்னு ஃபஸ்ட்டு பாருங்க.
உண்மைதான்.
பூ மூட்டை மாரி முன்ன முன்னே இவன் போய் வீட்டில் வந்து அடிக்கிறான், அடி வாங்குறான் பாரு. நான் தான் சொன்னல நில்லுங்கடான்னு.
இந்த லோயர் ஏய் ஆனந்த், இந்த யாரா
ஒருத்தன் நாக்கு பாரு, அவனை முடிச்சிருங்க.
ஏய் பின்னாடி கேப் விட்டு இருந்துக்கிறேன் பாய்.
ஐயோ ஐயோ ஓப்பன் இருக்குது தலை.
சரி வந்த அவசரத்தில் இதை பார்க்கலையே. மண்டை மேலே அந்த கொண்டை மாட்டேன்.
இவனு இரா 3 பேரும் இப்போ ஓன தான் இருந்தானுவா. இப்போ இவன் யார் அடிக்கிறானுவா?
எல்லாம் ப்ரோ பிளேயர் அடிக்கிறாங்க.
முடிச்சு விடா, முடிச்சு விடா.
முடிச்சு விட்றா. ஏய் லோகேஷ் அது ஒருத்தன்
எவனுமே அடிக்க மாட்டேங்கிறான்.
3 பேர் இப்போ 3 பேருமே ஓட்ட தான்.
அவ்வளோதானா? முடிச்சு விட்றா, முடிச்சு விட்றா.
ஒருத்தனும் அவ்வளோ பெரிய பிளேயர்னு நினச்சிட்டு வெறும் டஸ்ட் மட்டும் எடுத்துட்டு வராமாமே.
ஏய் அவ்வளோதான் ஓடு.
லோகேஷ் தானே வெயிட் பிளேயர்
ஆஹா எனிமி டீம்.
டேய் கிரேடா கிரேடா ஜெமினி கிரேடா.
ஏய் பாட்டு அப்படியே லோகேஷ் தானே?
இரு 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 இரு, இந்த டசட்டிகளா இல்லை நானான்னு பார்க்கறது.
ஏய் முடிச்சுங்கடா, அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா.
ஆறாது ஜெயராஜா.
சூப்பரா நவீன, செம்மடா நவீன, எமோட் போறா.
ஜெமினா வா, நவீன் ஒண்ணு சொல்லுவாரியா?
ஆ வரண்டா, நான் அதிலே வரேன்டா.
அர்ஜுன் வந்துட்டான் பாரு நாலு கில்லு. இந்த டைம் 3 கில்லு நீ தானே அடிச்சா? நான் ஒரு கில்லு.
நான்லாம் அடிக்கல.
நான் அடிக்கல, என்னால் சாவச்சிட்டானுங்களே.
ஆனா நான் ஒரு கில்லு நைன்.
ஏ விடு விடு, அதே நல்லது.
ஏய் இரு, அப்போ நான் வெறும் டசட்டிகள் மட்டும்.
ஏய் நான் ட்ரை பண்ண கம்முனு இரு, நான் இன்னும் கில்லு அடிக்கல.
அவனை என் புடிக்கி.
நீங்க நின்னா அதனாலே அடிக்கலாம்டா உண்மையிலுமே.
ஆமாம்,
தர தர தரன்னு ஏறீங்க அவனுக்கு கூட சேர்ந்து.
அவனுங்க தான் சொல்லிட்டானுங்களா, நம்மளும் சொல்லிட்டு அப்படி சொல்றானுங்க.
அதான்
அங்க போய் ரெட்டே அடிக்கல, 3 கில்லு.
கிரீன் தான் டாப்ல இருக்கான். கிரேவா
எங்க அவனெல்லாம் அந்த சைடு இருக்கானே.
என்ன நீ இப்படி போட்டு போனீங்கன்னா தலையிலே வைப்பானுங்க.
நீ ஏன் என்ன பார்த்த?
ரெண்டு பேரும் இந்தாண்ட, ரெண்டு பேரும் அந்தாண்ட, எல்லாருமே ஒன்றா வரானுங்க, ஒன்றா வரானுங்க.
லோயஸ் செத்தான். லோயஸ் மட்டும் செத்துருவான், கவலைப்படாதீங்க.
ஆ ஏய் லோகேஷ், ஒன்னு அடிக்கிறதுக்கு கும்பலாறானுங்க.
ஓய் சாலா. ஏய் நே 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 நே, எனக்கு வால் போடலாம். என்ன பின்னாடி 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 போடு, பின்னாடி போடு. வரான் வரான், ஒழுங்கா சுத்துவால் போடு. ஓ அப்படியே ஹீல் பண்ணு, அப்படியே ஹீல் பண்ணு.
நீ
எது பண்ண எது பண்ண, அவனால் உள்ள வர தெரியல அவனுக்கு.
ஜோனவா.
அம்மாடி.
அவ்வளோதான்டா, சூப்பரா. இவனுக்கு புத்தி அமௌண்ட் போடா.
ஏய் குத்துறா குத்துறா, குத்தி முறா லோகேஷ்.
ஏய் இப்படி பண்ணாத பைத்தியக்காரன்டா.
ஏய் உனக்கு கில்லு வேணும். ஓய் பைத்தியம் நவீன
ஏய் முடிச்சுடு.
அவ்வளோதான்டா.
யாரோ ரெண்டு டவுன் யாரோ சேர சேரு நவீனா.
யாரா போடா வேஸ்டா.
ஏய் விட்றா விட்றா விட்றா. ஏ நீ இருக்க தானே?
மம்முட்டி. ஆ நான் இருக்கேன், நான்
வர பாரு.
ஆ அவனுக்கு ரெண்டு பேரும் அங்கேயே தான் இருக்கானுங்க.
அடா
அறா
இவன் அடிச்சுத்தான் நானு,
அறா
அடித்தான் நானு.
போடுறா எவனா ஒருத்தனா?
அட்ரா அட்ரா அட்ரா. நீ அடியா நீ அடியா.
அடிச்சா பின்னாடி.
ஏய் நான் தான் சொன்னேன்ல, அவ்வளோதான்டா.
அவ்வளோதான். ஓட ஓட ஏ ஓட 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 ஓட.
டவுனு.
ஏய் இவன் ஒருத்தன் தான்.
நான் வெளியே போடா. அப்படியே இன்ட்ரோ இன்ட்ரோ இன்ட்ரோ.
இவன் முடிச்சுடு, இவனை முடிச்சுடு, இவனை முடிச்சுடு.
அப்படியே ஏய் லோகேஷ் கிட்ட வாயா ஒருத்தன் வா. ஏய் முடிக்க போறான் முடிக்க போறான்.
அவனை முடி போற, நீ இவனை முடி, இவனை முடி.
இவனை முறா ஜெமினி.
அவ்வளோதான்.
இனிமே ஆட பைத்தியக்காரன், நான் இவன் மட்டும் தனியாக இருக்கிறான் நினச்சி ஹீல் பண்ணுறதுக்கு போனேன்.
இனி பார்க்கவே நீ.
சரி நீ ரெண்டே பேர் தான்.
ஏய்
செத்துட்டான்டா.
அவனுக்கு நவீனுக்கு சேர்ல உட்காந்தோடனே பவர் வருது போலுக்குது.
எங்கே உட்காந்துக்கிறான்?
அதான் அவனை அங்கே தூக்கி போட்டேன்.
பட்டார் பட்டார் நடிக்கிறான்.
நான் கீழே உட்காந்தோடனே ஏதோ ஒரு 2 கிலோ அடிச்சிருக்கேன்.
2 கிலோ வச்சுக்கிறான் லோகேஷ்.
நான் வரணும் இருந்தேன், எம்முக்கு வரணும். சி எம்முன்றது.
இந்த மாதிரி ஒன் டேப் பிளேயராக பார்த்து பார்த்து கூப்பிடுங்கடா. எங்கள் மணிலாம் நூப்பிட அழுத்தி பிடிக்குதான்டா லைக் அவங்களாம்.
நோ, இவனு வரணும் இனிமேல்.
ஆ
நம்ம இப்போ ஒரு 100 ரூபா ஜெயிச்சுட்டுன்னு வச்சுக்கோ.
ஆரம்பிச்சு விட்டுல, ஆரம்பிச்சு விட்டுல, அப்புறம் வரானுங்க.
இவனு வந்துதான்.
ஒரே சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
இவனு நம் ஆனா
அப்பப்போ செலவுக்கு இல்லைன்னா அவனுங்களை கூப்பிட அப்பப்போ அடிச்சு எடுத்துங்க செலவு.
ஏய் செலவுக்குல ரூம் மேட்ச் விளாடுன நீ.
நீ சொல்லு டேய் டேய், நீ இப்படி சொல்லு, அவனாச்சும் காசு வேணும் வாடான்னா நீ ஆ அப்படி சொல்லு.
ஆமா, ஏய் நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்க போறேன் நாளைக்கு. ஏய் நான் டோலா மட்டும் எடுக்க போறேன்டா, வந்து ஹெல்ப் பண்றா உன்னால முடியுதான்னு.
ஓய் சூப்பரா.
சூப்பரானா இவங்க தான்,
யாரு?
செம்ம அடிச்சானுங்க.
நான் எங்கள் டீம் தான் டவுனு.
ஏய் எப்ப அடிக்கிறான் இப்பதான் அடிக்கிறான் பைத்தியக்காரன்.
ஏய் இங்க ஒருத்தன் வந்தாக்கு. இவன் ஓடுற ஓடுற ஓடுறா. எவனும் ரீல் பண்ண வர மாட்டான். இவன் சாப்பிட்றான் நவீன.
நவீன் சாப்பிட்றான். இரு இரு, நைன் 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 அடிக்கிட்டா நைனு
நவீன் அப்படிதான் தெரியும். அடிச்சு சூப்பர் அட்ரா அவனை.
நவீனை மட்டும்தான் குறி வைக்கிறான்.
அடிச்சான்டா போடா.
டவுன்றான். ஏய் ரா எமௌண்ட் போடலாம் வாடா.
எமௌண்ட் போறேன், எமௌண்ட் போறேன்.
ஒரே ஒரு டபுள் பேரில் இருந்தால் கைட்டி போடா, டபுள் பேரில் இருந்தால் கைட்டி போடு, டபுள் பேரில் இருந்தால் கைட்டி போடா.
ஏய் எமௌண்ட் போட்டுக்கோ.
ஏய் ரெண்டு பேரும் வெளியே தான் சுத்துறானுங்க அவனுங்க. நீங்க இவனை முடிச்சிருங்க.
ஏய் ஜி ஐத்திட்டுண்டா, அடிச்சு ஐத்தது பதில்.
ஐய் பை.
டப்புன்னு போடா ஜெமினி. இவனை அடிக்க போறானுங்க லோகேஷா. ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்க போறானுங்க.
ஆ இவனை முடிச்சிட்டான் பாரு.
ஏய் இங்கேடா வாடா வாடா.
ஐய் மயில ரெண்டு பேரும் அங்கே தான் இருக்கான்.
ஜெமினி அப்ப இவனை முறா.
அவன் முடிச்சிட்டான். இவன் லோகேஷ் முடிச்சிட்டான்.
லோகேஷ் முடிச்சான்.
லோகேஷே ஓய்
ஓ இவனை குத்துறான் பாரு.
எமௌண்ட் போறான்.
யார் தல?
ஏய் அவன் ஒருத்தன் போறான்.
உன்னை அடிச்சதே தெரியல தெரியுமா?
ஆமா சுத்தமா தெரியல.
அவன் அடிச்சதே தெரியாம அடிச்சான்.
ஏய் போடுறா டேய், நீ போடுறா.
நான் இப்படி திரும்பினேன், ஜஸ்ட் திரும்பினேன், அவள் தான்.
டேய் டேய் ஐயோ ரெடி போடா.
ஏய் உனக்கு செம்மையா அடிக்க காத்திருக்கான். கரெக்டாக இருக்கட்டும்.
இப்போ எப்படி அடிப்பான் பாரு அவன். அவன் மட்டிர்னு வந்துடா பையா.
அவன் தான் அவன்.
அவன் பாரு, அவன் திரும்பத்தே தெரியல.
சரியான ஷாட் எனக்கு. சூப்பராக மூமெண்ட் கொடுக்குறான். அட்ரா லோகேஷே, சும்மா தான் லோகேஷே.
நீ லேட் பிக்கப்பு, லேட் பிக்கப் நீ.
டவர் கிடைக்கல நான் கரும எனக்கு.
ஏய் பொறுமையா ஏய் இவனே தான்டா முன்ன அடிச்சான் அவனை. எத்தனை டைம் அடிச்சான் அவனை.
அதான் முன்னேற ஒன்றும் இல்லை.
டேய் அவன் சும்மா தான் இல்லை, நான் ஓப்பனில் ஓடி சேர்த்துட்டேன்.
ம்.
நம்ம பண மாட்டக்க நேரால வயசு நமக்குலாம் அதான்டா ராசி. நொறுத்தா வெளியில் தான் ஜோனு வரான் பாரு.
அதான் அடிச்சான் பாரு.
வரமரா பாத்தியா?
நல்லா ஓப்பனில் ஓடுறான், நல்லா செம்ம ஓப்பனில் ஓடுறான்.
சரியாக குத்தான் ஷார்ட் ரேஞ்சில்.
அவன் என்ன தெரியுமா, நம்ம சதீஷ் மாதிரி குளோவில் விட்டு வெளியே வந்தானே அடிக்குது.
ஏய், நானே கீழே வந்துட்டேன். எனக்கு அதான் முக்கியம், கில்லு ஏறணும். அடிக்கிட்டு பெருசு இல்லை.
இங்கே வரான் இங்கே வரான் ஃப்ளோக்குள்ள தூக்குறது.
இவங்களுக்கு அடிக்கிறது பேச இல்லை, கில்லு தான் ஏறணுமா நோம்புல.
ஆமாண்ணா, எங்களுக்கு கில்லு தான் வேணும்.
எல்லாம் என்ன நம்பியே இருங்க. நம்ம.